ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2007 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸ் மூணுமே 12ஆம் மாதம் 2025 வார டிசம்பர் வரைக்கும் கரண்டில் இருக்குது. பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை திண்டுக்கல்ல பார்க்கலாம். வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. 6 டயருமே ஒரிஜினல், அரை கண்டிஷன் இருக்கும். 6 டயரும் ஒரிஜினல், ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி இப்போ ஓடிட்டு தான் இருக்குது. நீங்கள் எடுத்தீங்கன்னா பெருசாக வேறு எதுவும் பார்க்குற மாதிரி இருக்காது. ஸ்ட்ரைட்டாக அவங்க லைனுக்கு ஓட்டிக்கிட்டு தான் அந்த கண்டிஷனில் தான் வண்டி இருக்குது. வண்டியை ஸ்டாப் பண்ணாலும் வண்டி ஓடிட்டு தான் இருக்குது. வண்டி 2007 மாடல், திண்டுக்கல்ல பார்க்கலாம். இருக்கிற கண்டிஷனுக்கு 7 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. அதாவது 7 லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த ஆர்வி லேலேண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.